மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் ராசிக்கு ஏழு எட்டுல சூரியன், எட்டுல குரு சஞ்சரிக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. பண விஷயத்துல சிக்கத்த சிக்கனத்தோடு இருங்கள். உற்றார் உறவினர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். முடிஞ்ச வரைக்கும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பதன் மூலம் அலைச்சல்கள் குறையும். ராசிக்கு அஞ்சுல சனியும் ஏழுல புதனும் சஞ்சரிக்கிறதுனால எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதை உங்களுடைய தனித்திறமையினால எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல போட்டிகளை சந்திக்க நேரிடும். என்றாலும் அடைய வேண்டிய லாபத்தை அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து போவதன் மூலம் உற்பத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமா மன நிம்மதி குறையும். புதிய வேலை தேடுபவர்கள் தற்போது கிடைப்பதை பயன்படுத்தி கொண்டால் ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவது நல்லது. களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமான வீடுகளில் பயணிக்கிறதுனால முகப்பொலிவு கூடும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கள். ராகுவால் வீண் அலைச்சலும் காரிய தடைகளும் வரும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்கள். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. சக ஊழியர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்பு உண்டாகி மன அமைதி குறையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுக்கு எதிலும் ஊக்கமும் ஆரிய கூத்தாயினும் காரியத்தின் மீது கண் நோக்கமும் பல ஆராய்ச்சிகளும் குடும்பத்துல கனிவான மேன்மையும் தொழிலில் சோம்பல் அடையாமல் தனம் தேடும் சுபாவமும் தன்னுயிர் போல் மண்ணுயிரை பாவிக்கும் தாட்சண்யம் மிகுதியும் தரித்திரம் என்பதை உங்கள் வாழ்நாள் முழுவதும் காணாத வளமான வாழ்க்கையும் நினைத்ததை முடிக்கும் நிரந்தரமான புத்தியோட கூர்மையும் அமைந்திருக்கிறது உங்களோட பிறவியின் மேன்மையான பலனேயாகும். தவிர இவ்வளவு நன்மையெல்லாம் உங்களுக்கு பொருந்திருந்தாலும் உங்கள் குடும்பத்துல சில சொந்தங்களை முன்னிட்டு இந்த சமயத்துல நீங்கள் கவலை அடையலாம். கவலை அடைய வேண்டாம், கவலைப்படாதீர்கள். உங்கள் செல்வாக்கினோட சிறப்புனால அந்த கவலை ஒன்றும் சஞ்சலத்தை தராது. சில நாளைக்கு முன்னாடி ஒருவருக்கு கொடுத்திருக்கும் வாக்கு உறுதியாகும். கடன் கொடுத்த பொருளாயினும் கைவிட்டு போன ஜீவனாயினும் கவலையின்றி வந்து சேர்வதோட கபடம் புரிய யோசிக்கும் பாதகர்களும் கவலையை தரும் நோய் பிணியும் காலம் மாற மாற நிவர்த்தியாகும். இருந்தாலும் உங்கள் குடும்ப பாத்தியதையற்ற கருமையான உயர்ந்த ஒரு பெண்மணியினால உங்களை அறியாம சில நாட்களாக கலகப்பட்டு வருகிறது. அதை முன்னாடியே கவனித்து அக்கலகத்தை விலக்க முயற்சி எடுங்கள். இந்த நேரத்துல நீங்கள் ஒரு காரியத்தை எண்ணி வெற்றியை குறித்து கவலைப்படுகின்றீர்கள். எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, அஞ்ச வேண்டாம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து ஏழு எள் தீபம் ஏற்றி, அது மட்டுமல்ல அங்குள்ள காலசக்கர பைரவருக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை இரண்டாக உடைத்து அதில் நெய் ஊற்றி தீபமேற்றி வணங்கி வரவும் எல்லா நன்மைகளும் உண்டாகும்.